Welcome to Cousins Capture Vlog.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கல் அதுமா மாடு கோலம் போட போகிறோம். அதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து இடத்த சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
நல்லா வரையறப்பா.
ஆத்தாடி ஆத்தா.
இப்போ என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் மாடு வரைய போகிறோம்.
நாங்க ரெண்டு பேரும்
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அது எப்படியும் வரைய தெரியாது,
கூகுள்ல பார்த்து வரைய போறோம். அவங்க ரெண்டு பேரும்
பார்ப்போம்.
போர்டெல்லாம் போட்டு வச்சாச்சு. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு பாருங்களேன். ஒரு மாடு வரைய தெரியுது அவங்களுக்கு? கூகுள்ல சர்ச் பண்றாங்க. ரோட்ல போகும்போது எத்தனை மாடை பார்த்துருக்காங்க. அங்க பாருங்க, கார்ட்டூன் மாடு.
பத்தாததுக்கு எங்ககிட்டயே ஒரு மாடு இருக்கு. இந்தோ
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
தட்டி தட்டி விடுறோம்.
பாரு.
அந்த அண்ணனை பாருங்க, கை.
டேய், இது என்னது ப்ரோ? அச்சா,
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
மாடியில கோலம் போடுறது அட்வான்டேஜ் என்னன்னா, ரோட்ல போட்டால் தண்ணி ஊற்றி தான் அழைக்கணும். இங்கன்னா ஊதுனாலே அலைஞ்சிரும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
கால் எங்க இருக்கு?
அதான்டா மாடோட காலு மடி மாதிரி.
காலா? டேய், காலுன்னு சொன்னீங்கன்னா யாரா நம்புவா?
தம்பி வரைகிற மாடை பாருங்க.
ஆனால் இங்கே கோலம்
The art, the artist.
சரி, அவரு முடிச்சாரு அவரோட பங்க. அவங்க இங்கிட்டு போவோம்.
இது ஒரு மாடா இது? ஆனா பார்க்க மாடு மாதிரி தான் இருக்கு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இங்க பாருங்க, இது ஆண் மாடு.
No no no, this is girl.
அப்படியே கொஞ்சம் ரைட்ல வந்தீங்கன்னா பெண் மாடு. இது எந்த விதத்துல மாடு மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பிள்ளை பிள்ளை லோஹித் வரையலாம்.
வாங்கிடுது.
என்ன வச்சிருக்காங்க?
போலலாம்.
Born with legency legend.
லெஜெண்ட்ரா legend. வரைய போறேன் மாடோட சிறப்பு அம்சத்தையே.
ஆய் தம்பி, மாடுக்கு வாலே ரெண்டு பேராம போடவே ஆரம்பிச்சிருக்கீங்க. மாடு வால் இல்லைன்னா என்ன பண்ணும்?
நான் போடுவேன் மச்சான்.
தம்பி, உங்க மாடோட வால் எங்கப்பா இருக்கு? சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சாகோ, அவன் ஏதோ பண்றான் சாகோ.
சரி, நல்லா இருந்துச்சு வாலு.
இது வந்து மாடோட வால் இல்லைங்க, சாணி.
இப்போ இவரோட மாடை பார்ப்போம். தம்பி, முடிச்சிட்டீங்களா இல்லையா? நாங்கள் வரையணும்.
இருங்க பாய்.
எப்பயுமே ஒரு ஆர்டிஸ்ட் வந்து வரைகிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, லேட் ஆகும்.
நாங்கள் நீங்கள் ஆர்டிஸ்ட் நாங்கள் அப்பயே முடிவு பண்ணுறோம். மண்டையை பார்த்தோன்னே.
அங்க இருக்கவங்க
மாடு வந்து ஓவியா கட் பண்ணியிருக்கு.
வாலிய
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நான் எப்படி வரைஞ்சிருக்கேன்ட்டு.
மாடே பார்த்தா பயந்து ஓடிடும்டா.
பாய், இது சூப்பரா ஒரு கண்டென்ட் எடுக்கணும்.
பக்கத்து வீட்டு தென்னையில காய வச்சிருந்த கோலமாவை அள்ளிட்டு வந்து என்னென்ன வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா?
ஏய் பாய் பாய்,
மாடுக்கு வால் தான் அழகே. ஆனா வால் பெருசா போகும்
மாடு வால் என்னடா டைனோசர் வால் மாதிரி இருக்கு.
ப்ரோ. வால் பெருசா போட்டாதான் ப்ரோ மாடு அழகா இருக்கும்.
ப்ரோ. கருப்பு கலர் அடிச்சுன்னா நான் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
வாங்கிட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் ப்ரோ.
காசு இல்லை, இதுக்கே பற்றாக்குறை.
கிஷோர் கண்ணத்துல கொஞ்சத்தை பேத்து அங்கே அடிச்சு போட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
மாடு மாதிரி வந்துருச்சா? ஆர்டிஸ்டா டான்.
உடம்பு யானை, மண்டை நீதி யானை, லைட்டாக வச்ச கொம்பு.
அதனால மாடுதான் போட போறாரு சாரு.
பாருங்க, ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம்.
நக்கல்யா அவனுக்கு.
இது வந்து நான் வரைஞ்சேன். இங்க பாருங்க. அடுத்தது
இது வந்து நான் வரைஞ்சது. நாங்கள் ரெண்டு பேரும் வரைஞ்சது நல்லா இல்லையா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன கிழிக்க போறாங்கன்னு இப்போ பார்த்துடலாம்.
நான் எனக்கு வரைய தெரியாதுதான் நான் ஒத்துப்பேன். ஆனா இவன் சொன்னா இவனுக்கு வரைய தெரியாதுன்னு சொன்னான்.
துரோகம் ப்ரோ.
ஆனா இப்படி தலையை வரைஞ்சு வச்சிருக்கான்.
இருங்கப்பா, என்ன இது?
என்னது இது? நான் என்ன சொன்னேன்? வரைய தெரியாதுன்னு தானே நான் சொன்னேன். அப்புறம் எதுக்கு வரைஞ்ச? அது வீடியோ பார்த்து வரைகிறான். நான் சொன்னேன் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னேன். ஆனா இவன் வரைஞ்சிட்டான். அடுத்தது இவங்க ரெண்டு பேரும் கூகுளில் பார்த்து டைப் அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களத்துல என்ன சொல்ற, இவரு பாட்டு பாடிட்டு இருக்காரு.
சிம்பிளி வேஸ்ட். நம்மால் கூகுளை பார்த்து ரொம்ப சின்சியராக தேடிட்டு இருக்காரு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
சிரிக்கிற நீ மானம் கட்டவனே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீனே அதில் இருந்து தான் சேர்ந்தா வெக்கம் காட்ட வரேன்.
ஒரு அசிங்கமாய் போச்சு Kumar.
Bro, past is past bro, just live in your present.
வரைஞ்சி வச்சிருக்காரு.
இருங்க இருங்க, இப்ப பார்க்க தானே போறோம் நாங்க. நீங்க கழட்டிட்டீங்களா இல்ல அப்படியே வச்சிருக்கீங்களான்ட்டு.
அப்படியே அப்படியே கொஞ்சம் உங்க டிராயிங் வாங்களேன் கொஞ்சம்.
ஏன்னா நான் தான் சொன்னேன் எனக்கு வரைய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டேனே.
அதுக்கு இப்படி அப்போ கோலம் தள்ளி போடுறேன்.
எனக்கு வரைய தெரியாது, நான் ஓப்பனா முன்னாடியே சொல்லிட்டேன்.
இவங்க பொம்மை மாடு எடுக்காம ஒரிஜினல் மாடு எடுக்கிறாங்க, சரியில்லை.
இவன் தான் எப்படினாலும் இவன் ஜெயிக்க போறான்.
எப்படியும் வரைய தெரியாது, தேவையெல்லாம் பொம்மை மாடு எடுத்து டைம் வேஸ்ட்டு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சி ஒரிஜினல் மாடு எடுத்து டைம் வேஸ்ட்டு. செவனேன்னு பொம்மை மாடு எடுத்துகிட்டு போகலாம்.
கரெக்டா சொல்லும் உதவி
அதான் எனக்கு தெரியும் ப்ரோ.
டிராயிங்காக தான் வரைஞ்சிருக்கோம். இப்போ மாடாவே இறக்கி வரைய விட்டுருக்கோம். அது யார் அவர் பார்த்தீங்களா மஞ்சள் கலர் சட்டை போட்டிருக்காரு. அவரு பார்க்குற பார்வையே அப்படிதான் இருக்கு.
மீண்டும் மீண்டுமா?
வரைஞ்சி கிழிச்சிட்டேன்.
இப்ப பாரு, இப்ப பார்க்க தானே வர.
நான் வரைய போற மாடு இதுங்க பார்த்துக்கோங்க.
ஒரு வழியா ரெண்டு பேர் என்னத்தையோ சூஸ் பண்ணிட்டாங்க. நீயே
முதல் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஆரம்பிக்கணும். ஐயோ,
என்ன புள்ளையா சுழியா கோணலா போகுது. இது என்ன உருப்பட போகுது?
போட தெரியல. இதுல இவ்வளவு பேச்சு பேசுறீங்க.
ஐயோ, போட்டோ மாத்திட்டான்டா.
இவர் போட்டு முடிச்சிட்டாப்ல. எவ்வளவு அழகா போட்டிருக்காரு.
ஏய் இங்க பாரு, வளைய ஆரம்பிச்சிட்டாரியா?
தலை
எப்படி மாடோட தலை இதுல இவ்வளவு பேச்சு பேசுற மாடு.
அது என்னது? மாடோட முதுகு. அது எவ்வளவு அழகா போடுறாரு. இந்த மெத்தா இருக்கு பண்ணு. நீங்க உங்க மூஞ்சியை கொஞ்சம் காட்டுங்க. நீங்க காட்டுங்க ப்ரோ. என்ன ப்ரோ
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான்.
உள்ள
மாடை தான் வரைய சொன்னோமே தவிர வேற எதுவும் இல்லை.
இதை பார்த்தா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளால இந்தியா மேப் வரைகிறாரு, வேற ஒன்றும் கிடையாது.
அவரு கண்டுபிடிச்சிட்டாரு.
கண்டுபிடிச்சனால தானே இப்ப சொல்றோம். கண்டுபிடிச்சனாலதான் இப்ப சொல்றோம். காலா இங்க பாத்தீங்களா காலு? இது என்ன சூத்து மாதிரி இருக்கு.
வாத்துக்கால் வாத்துக்கால் வாத்துக்காலுங்க இது.
பாருங்க, அத நீங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஒண்ணுக்கு என்னதுக்கு பரவாயில்ல.
இது இந்தியா அவுட்லைன் தான் கண்டிப்பா. நம்மளோட கோலம் என்ன ஆச்சுன்னே தெரியல. இவர் ஏதோ ட்ரை பண்றாப்ல. வாலு.
ஏய் வாலே
எட்டி வந்தீங்களா இல்ல சாணி போடுதா?
எனக்கு தெரிஞ்சு மாடுக்கு மொத்தம் 4 காலு தான். இங்க 2 கால் வந்துருச்சு, முன்னாடி 2 கால் வந்துடும். இங்க இது என்னன்னு தெரியல. போட்டுட்டு வெக்கமே இல்லாம சிரிக்கிறான் இவன். சும்மா சொல்லுவோம்னு நினைக்கிறேன். மூஞ்சியை கோணிக்கிட்டு போகுது. நேரம் வரடா டேய்.
தம்பி உன்னை.
நம்ம ஆளு ஸ்டார்டிங்னா நல்லா பண்ணிட்டு எண்டிங்ல ஏதோ பண்ணி விட்டாப்ல.
எண்டிங்ல இடம் கொடுத்தீங்கன்னா தான் ஒழுங்கா வரைய முடியும்.
ப்ரோ அதெல்லாம் குறமா சொல்லக்கூடாது ப்ரோ. ஒரு ஆர்டிஸ்ட்னா இருக்கிற இடத்த வச்சு நல்லா வரையணும் ப்ரோ.
சாவடிச்சிருவேன்.
அதான் உண்மையான ஆர்டிஸ்டுக்கு அழகு. இந்த வீடியோல வெறும் ஆர்டிஸ்ட்ன்ற வார்த்தை மட்டும் தான் வருது. எங்க எந்த கோலத்துல இருந்தே ஆர்ட்டுங்கிற ஒன்னே வரல. ரொம்ப கவலையா இருக்கு. இதுல நிறைய வருது ப்ரோ. எது இதுல நிறைய வருதான். என்ன ஏதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. ஓ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். வலுவலுன்னு இருக்க மாடுக்கு நம்ம ஆள் கலர் அடிக்கிறாரு ப்ரோ. எனக்கு இதான் ப்ரோ என்னன்னு புரியல. ஊதுறான் ஊதுறான் ஊதுறான், ஏதோ பண்றோம் ஏதோ பண்றோம். ஏய் வால் காணாம போயிடுச்சு.
என்னது இது?
எங்கால் கோலம் ரொம்ப பரிதாபமான நிலைக்கு போயிடுச்சு.
ஏய், நான் எப்படி நான் வந்து கொஞ்சமாச்சும் காதெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். காதை காணோம், காலை காணோம், மேல அந்த பூவெல்லாம் போட்டு அதை அப்படியே ஹார்ட் போடுற மாதிரி மேல எங்கேயோ அம்பு விட்டு போகுது. இதெல்லாம் என்னத்த சொல்றது?
ஒரு வழியா இந்த அழகு கோலத்தை ஒரு வரைஞ்சிட்டாரு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
வீடியோ எடுங்கடா. மாடு வயிற்றுல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு.
இவர் ஏதோ பண்ணி முடிச்சிட்டாரு இவரும். ப்ரோ முஞ்ச காட்டுங்க. இந்த மாடு தான். இந்த மாடு பை ஏலோ இத்தனையா பார்த்து தொட்டு காப்பி அடிச்சிட்டான். இவர் என்ன ஆகுறாரு? ஹாப்பி கவு பொங்கலா?
இது போயிடுச்சு.
ஆமா.
நீ எங்கேயோ போயிட்டடா.